السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله أشرف الأنبياء سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها وإذا حكمتم بين الناس أن تحكموا بالعدل. صدق الله مولانا العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. அன்பிற்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை பெரியோர்களே, அன்பு வாலிபர்களே, சகோதரர்களே, நம்முடைய பகிரங்க வாழ்விலும் அந்தரங்க வாழ்விலும் அல்லாஹுவின் ஏவல்களை எடுத்து நடப்பதின் மூலமாகவும் அல்லாஹுவினால் விளக்கியவைகளை தவிர்ந்து வாழ்வதின் மூலமாகவும் அல்லாஹுவை பயந்த இறையச்சம் நிறைந்த தக்வாவுடைய வாழ்க்கையை வாழ்வதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் நல்ல நசீபை தருவானாக. ஆரம்பமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து ஓது என்பது ஓதுவது என்பது நம்முடைய வளமையில் உள்ளது. அந்த வகையிலே அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அன்பானவர்களே, அல்லாஹு தஆலா இந்த உலகத்திலே முன்மாதிரி சமுதாயமாக இஸ்லாமியர்களை ஆக்கியிருக்கிறான். இந்த இஸ்லாம் வெற்றி அடைந்ததற்கு பல்வேறு காரணங்கள் சொல்வார்கள். அதில் ஒன்று, இஸ்லாமியர்களிடத்திலே இருக்கக்கூடிய நம்பிக்கை, நன்னம்பிக்கை, அமானித பாதுகாப்பு என்பது முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமாகும். பொதுவாக அல்லாஹு தஆலா கால ஓட்டத்திலே மனிதர்களுக்கு பல்வேறு நிஅமத்துகளை தருகிறான். ஆட்சி அதிகாரத்தை தருகிறான், நாம் செல்வத்திலே செழித்தோங்கக்கூடிய நிலைகளை அல்லாஹு தாலா வழங்குகிறான். நல்ல குடும்ப பாக்கியத்தை அல்லாஹு தாலா வழங்குகிறான். இப்படியாக அல்லாஹுவின் புறத்திலிருந்து சோதனையாக அருள் பாக்கியங்கள் தரப்படுகின்றன. அந்த பாக்கியங்கள் நம்மிடத்தில் மட்டும் இருக்கக்கூடிய ஒன்றல்ல, அது சுழலக்கூடியது, சுற்றி வரக்கூடியது. பணக்காரராக இருப்பவர் ஏழையாகலாம், ஏழையாக இருப்பவர் பணக்காரராக ஆகலாம். ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர் ஆட்சியை விட்டு கீழே இறக்கப்படலாம், கீழே உள்ளவர்கள் ஆட்சியாளர்களாக ஆகலாம். இப்படியான சுழற்சி என்பது அல்லாஹுவின் புறத்தில் உண்டான சுன்னத்தாகும். பூமியிலே குழப்பம் இல்லாமல் இருப்பதற்கு, பூமியை சரியான முறையிலே சுழலச் செய்வதற்கு, நீதியை நிலைநிறுத்துவதற்கு அல்லாஹு தாலா செய்திருக்கக்கூடிய ஏற்பாடு இது. வரஃபஅனா பஅலஹும் ஃபௌக பஅலின் தரஜாத் லியத்தகித பஅதுஹும் பஅதன் சுஹ்ரியா. உங்களுக்கு மத்தியிலே ஏற்றத்தாழ்வுகளை நாம் ஏற்படுத்தி இருப்பது என்பது நாம் உங்களுக்கு செய்யக்கூடிய உபகாரம் என்று அல்லாஹு தாலா அருள்மறையிலே சொல்கிறான். இதுதான் மனித சமுதாயத்தினுடைய சரியான வாழ்க்கைக்கு தேவையான முறையாகும் என்பது அல்லாஹுவின் துட்ட திட்டத்தில் இருக்கக்கூடிய விஷயமாகும். ஆகவே இன்று யாரிடத்திலே அதிகாரம் இருக்கிறதோ அந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் அதிலே சரியாக அந்த அமானிதத்தை பாதுகாப்பது என்பது அவசியமாகும். அதிலிருந்து அவர்கள் தவறினால், தவறு செய்தால் அல்லாஹு தாலா அந்த இடத்திற்கு வேறொருவரை கொண்டு வந்து நிறுத்தி அந்த அமானிதத்தை பாதுகாக்கும் அந்த நிலையிலே யார் பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டாரோ அவருக்கு அல்லாஹு தாலா அந்த நல்ல சூழ்நிலையை தந்து திரும்ப அல்லாஹு தாலா சோதிப்பான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், கமா ததீனு துதான், நீங்கள் எப்படி நடந்தீர்களோ அதுபோன்று நீங்கள் நடக்க வைக்கப்படுவீர்கள். எப்படி நீங்கள் நடப்பீர்களோ, நீங்கள் எவ்வாறு நடந்து கொண்டீர்களோ அதுபோன்று நீங்கள் நடத்தாட்டப்படுவீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார் சொன்னார்கள். தமிழிலே சொல்வார்கள், திணை விதைத்தவன் திணை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான் என்று சொல்வார்கள்.
இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பொன்மொழியை பின்பற்றிய வாசகமாகும். அந்த முறையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையின் வெற்றியின் பல்வேறு தகவல்களில் ஒரு முக்கியமான தகவல் இன்று ஓதப்பட்ட குர்ஆனுடைய வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவருடைய வாழ்க்கையிலே பல்வேறு விஷயங்கள் முன்மாதிரியான மிகவும் முத்தாய்ப்பான விஷயங்களாக இருக்கிறது. அதில் ஒன்று ஹிஜ்ரத் பயணமாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய தோழர்களும் தாங்கொண்ணா தொல்லைகளுக்கு சிரமங்களுக்கு ஆளாக்கப்பட்டதற்கு பின்பாக அல்லாஹுவின் புறத்திலிருந்து நீங்கள் மக்காவை விட்டு மதினாவிற்கு ஹிஜ்ரத் இடம்பெயர்ந்து சென்று சென்று விடுங்கள் என்று அல்லாஹ் உத்தரவிட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை விட்டும் மதினாவிற்கு ஹிஜ்ரத்து புறப்படுகிறார்கள். புறப்படும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆசை, நாம் கஅபாவிலே இரண்டு ரக்காத்துகள் தொழுது விட்டு செல்வோமே என்று. கஅபா இருக்கிறதே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகம் தோன்றிய காலத்திலிருந்து கஅபா இருக்கிறது. இன்ன அவ்வள பைத்தின் உலிஅ லின்னாசி அல்லதி பிபக்கத்த முபாரக்கா. இந்த பூமியில் அல்லாஹுவை வணங்குவதற்காக முதலாவதாக நிறுவப்பட்ட ஆலயம் கஅபத்துல்லாவாகும். அந்த கஅபத்துல்லா நிறுவப்பட்ட அந்த ஊரிலே ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் நபிமார்களில் எந்த நபிக்கும் அங்கு பிறக்கும் வாய்ப்பு என்பது இல்லை. மக்கமா நகரத்திலே பிறக்கும் வாய்ப்பு என்பது ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் நபிமார்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டுமே அல்லாஹு தஆலா தந்தார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பை முன்னிறுத்தி அல்லாஹு தஆலா இந்த ஏற்பாட்டை செய்திருப்பான் என்று நமக்கு என்ன தோன்றுகிறது. ஏனென்றால் அங்குதான் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய அந்த வாழ்க்கையினுடைய முக்கிய குறிப்புகளை அல்லாஹு தஆலா நமக்கு தருகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மக்காவில் பிறந்தவர்கள் அல்ல, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களும் மக்காவில் பிறந்தவர்கள் அல்ல. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அந்த பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நிறுத்தி வைத்து அவர்களை மட்டுமே மக்காவில் அல்லாஹு தஆலா பிறக்க செய்தான் என்பது தனித்துவமான ஒரு செய்தியாகும். ரசூலுல்லாஹ்வுக்கு கஅபத்துல்லாவின் மீது அலாதியான ஒரு பிரியம். தான் பிறந்த பூமியின் மீது ஒவ்வொருவருக்கும் நேசம் இருக்க செய்யும். எல்லா மனிதர்களும் அவர்களுடைய பிறந்த பூமியை நேசிப்பார்கள். பிறந்த பூமியை நேசிப்பது என்பது ஈமானின் சார்ந்த விஷயம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த பூமியிலிருந்து அந்த மக்கள் அவர்களை ஏற்றுக்கொள்ளாமல் அவர்களுக்கு பல்வேறு தொல்லைகளை தந்ததின் காரணமாக இறுதியாக அண்ணலம் பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்வதற்கும் அவர்கள் தயாராகிவிட்ட சூழ்நிலையில்தான் அல்லாஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்காவை விட்டு நீங்கள் இடம்பெயர்ந்து சென்று விடுங்கள் என்று அல்லாஹு தஆலா உத்தரவிட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அன்றைய இரவு பொழுதிலே அந்த ஊரை விட்டும் அவர்கள் வெளிக்கிளம்பி செல்வதற்கு முன்பாக கஅபாவுக்கு போய் ஒன்றரை தொழுதுட்டு போயிடலாம், போறது போறோம், இரண்டு ரக்காத்துகள் தொழுது விட்டு போவோமே என்று அங்கு சென்றார்கள். அங்கு உஸ்மானு உஸ்மான் இப்னு தல்ஹத் அல் ஹஜபி என்று சொல்லக்கூடிய நிராகரிப்பாளர், அவர் அந்த கஅபாவிற்கு பொறுப்பாளராக இருக்கிறார். அவர் அங்கே தான் இருக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறார்கள், உஸ்மானே, நான் காபாவுக்கு உள்ளே போய் தொழுகணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு அந்த காபாவை திறந்து விடுங்களேன் என்று கேட்கிறார்கள். அப்போது அந்த உஸ்மான் இப்னு தல்ஹா அதை மறுக்கிறார். ஏனென்றால் அவர் இஸ்லாத்தில் அதுவரையிலும் வரவில்லை. அவர் வரவில்லை என்பதோடு மட்டுமல்லாமல் அபூஜஹல், உத்துபா, ஷைபா போன்றவர்களுக்கு உறுதுணை உறுதுணையாளராக, உற்ற நண்பராகவும் அவர் அவர் இருக்கிறார். ஆகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கடுமையான கோபம் கொண்டவராக, எதிரியாக செயல்படக்கூடிய நபர்களில் ஒருவர் இந்த உஸ்மான். ஆகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வேண்டுதலை அவர் நிறைவேற்றுவதற்கு தயாராக இல்லை. அதெல்லாம் தர முடியாது, திறந்து விட முடியாது என்று அவர் சொன்னபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உஸ்மானே, நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள், ஒரு நாள் வரும். ரசூலுல்லாஹுடைய முன்னறிவிப்புகள் நூற்றுக்கணக்கான முன்னறிவிப்புகள் இருக்கிறது. அதில் ஒன்று இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஸ்மான் உஸ்மான் இப்னு தல்ஹாவிடத்திலே சொல்கிறார்கள், உஸ்மானே, நீங்கள் காத்திருங்கள், ஒரு நாள் வரும், அந்நாளிலே இந்த கஅபாவினுடைய சாவி என் கைவசப்படும். அவ்வாறு கைவசப்படக்கூடிய அந்த நாளிலே நீங்கள் என்னிடத்திலே நீங்கள் இதை கேட்டு கெஞ்சுவீர்கள். இப்படியான ஒரு சூழ்நிலை அல்லாஹு தாலா வழங்குவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு அந்த கஅபாவை கஅபாவினுடைய வெளிப்புறத்திலே நின்று அவர்கள் தங்களுடைய தொழுகையை முடித்துவிட்டு கண் கலங்கியவர்களாக, கஅபாவே, நான் உன்னை விட்டு பிரிந்து செல்கிறேன் என்பது என்னுடைய திட்டத்தில் உள்ளதல்ல. நான் ஆசைப்பட்டு மக்காவிலிருந்து இடம்பெயர்ந்து செல்லவில்லை. நான் என்னுடைய பூமியை நேசிக்கிறேன், உன்னை நான் நேசிக்கிறேன். காபாவை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், காபாவே, உன்னை நான் நேசிக்கிறேன். என்ன செய்வது? அல்லாஹ்வுடைய உத்தரவு எல்லாவற்றையும் விட மேலானதல்லவா? நான் இடம்பெயர்ந்து செல்ல வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய திட்டத்தில் உள்ளது. ஆகவே மனமில்லாமல் நான் இந்த ஊரை விட்டு வெளிக்கிளம்பி செல்கிறேன் என்று கண்ணீர் மல்க கஅபாவை பார்த்து ரசூலுல்லாஹ் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனிடத்தில் பேசுவது போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிவிட்டு அங்கிருந்து விடைபெறுகிறார்கள். விடை பெற்று எட்டு ஆண்டுகள் உருண்டோடியது. மதீனாவிற்கு போய் எட்டு ஆண்டுகள். எட்டாவது ஆண்டு ரமலானுடைய மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மக்காவை வெற்றி கொள்ளுமாறு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உத்தரவு வந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுடைய படையை திரட்டி கொண்டு மக்காவிற்கு வருகிறார்கள்.
மக்காவிற்குள் வரும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு தங்களுடைய தோழர்களுக்கு அவர்கள் சொன்ன உபதேசங்கள் உலகம் வியக்கும் உபதேசமாகும். மக்கா வெற்றி கொள்ளப்பட போகிறது. சஹாபாக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த உபதேசம் இருக்கிறதே, நீங்கள் உங்களை எதிர்க்காதவர்களை நீங்கள் துன்புறுத்த வேண்டாம். யாரும் நம்ம பார்த்து பயந்து ஓடுனா அவங்கள விட்டுருங்க. முதியோர்கள், பெண்களை நீங்கள் தாக்க வேண்டாம், சிறுவர்களை தாக்க வேண்டாம். யாரெல்லாம் கஅபாவிற்குள் நுழைந்து விட்டார்களோ அவர்களை நீங்கள் தாக்க வேண்டாம். குறிப்பிட்ட சில குடும்பத்தினர்களை சொல்லி இவரவர்களுடைய இல்லங்களில் யாரெல்லாம் புகுந்து கொண்டார்களோ அவர்களை எல்லாம் நீங்கள் விட்டுவிடுங்கள். ஒட்டுமொத்தத்தில் யாரையும் எந்த விதமான துன்புறுத்தலும் அசம்பாவிதமும் நடத்தாமல் நீங்கள் என்னோடு என்னை பின்துயர்ந்து வர வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு உத்தரவிட்டிருந்தார்கள். அதே போன்று எந்த விதமான கத்தியின்றி இரத்தமின்றி எந்த விதமான யுத்தமும் இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஅபாவை கஅபத்துல்லாவிற்கு போனார்கள். அனைவரும் விலகிக் கொண்டு ஒதுங்கிக் கொண்டு ஓடியவர்கள், பயந்து ஓடியவர்கள், பதுங்கிக் கொண்டவர்கள் என்று இப்படியாக முழு நிச நிசப்தமாக மக்கமா நகரத்திலே இருந்தவர்கள் எல்லாம் ஒதுங்கிக் கொண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஅபாவிற்கு போறாங்க. காபத்துல்லாவோட போய் அங்கு வைக்கப்பட்டிருந்த அந்த விக்கிரகங்களை, அசுத்தங்களை எல்லாம் அவர்கள் நீக்குகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுத்தம் சுத்தம் செய்யுமாறு, கஅபாவை சுத்தம் செய்யுமாறு பணிக்கிறார்கள். கஅபா சுத்தம் செய்யப்படுகிறது. அனைத்தும் சுத்தம் செய்யப்பட்டதற்கு பின்பாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையிலே வந்து கஅபத்துல்லாவினுடைய அந்த சாவி ஒப்படைக்கப்படுகிறது. கஅபாவினுடைய சாவி எந்த விதமான கேள்விகளும் இல்லாமல் ரசூலுல்லாஹ்விடத்திலே ஒப்படைக்கப்பட்டு கஅபத்துல்லா முழுவதுமாக சுத்தப்படுத்தப்பட்டதற்கு பின்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய குடும்பத்தினரில் ஒருவரான அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வந்து கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், அந்த சாவியை என்கிட்ட கொடுங்களேன். ஏனென்றால் இந்த காபாவை பராமரிக்கும் பொறுப்பிலே நம்முடைய மூதாதையர்கள் இருந்தார்கள், அந்த வழியிலே நான் இதை பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள். ஹஸரத் அலியும் கர்ரமல்லாஹு வஜ்ஹஹு அவர்களும் வந்து கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருவரிடத்திலும் கொடுக்காமல் அங்கும் இங்குமாக அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடக்கிறார்கள். எதையோ யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இறுதியாக அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே கொடுத்து விடலாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைத்த பொழுது ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வந்தார்கள். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வந்து இந்த குர்ஆனுடைய வசனத்தை ஓதி காட்டுகிறார்கள். இன்னல்லாஹ யஅமுருக்கும், அல்லாஹு தஆலா நபியே நபியே, இன்னல்லாஹ யஅமுருக்கும், உங்களுக்கு அல்லாஹு தஆலா ஏவுவதெல்லாம் அன் துஅத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா, அமானிதத்தை அதற்கு உரியவர்களிடத்திலே ஒப்படைக்க வேண்டும் என்பதுதான் அல்லாஹுடைய உத்தரவு, அல்லாஹுடைய ஆணை என்று இந்த வசனத்தினுடைய தொடரை ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஓதி காட்டிய பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பொறி தட்டியது. இந்த பொறுப்பிலே இருந்தவர் யார்? இந்த பொறுப்பிலே இருந்தவர் உஸ்மான் இப்னு தல்ஹத் அல் ஹஜபி. அவர்களிடத்திலே உஸ்மானே இங்கே வாருங்கள் என்று அவர்களை அழைக்கிறார்கள். ஹாக்க மிஃப்தாஹுக்க யா உஸ்மான் ஹுதூஹா ஹாலிதத்தன் தாலிதத்தன் இலா யௌமில் கியாமா. இந்த சாவியை உஸ்மானே நீங்கள் பிடியுங்கள். இந்த சாவி காலாகாலத்திற்கும் உலகம் அழியும் நாள் வரையிலும், கியாமத்து பரியந்தம் உலகம் அழியும் வரையிலும் உங்களுடைய சந்ததியிடத்திலேயே இந்த சாவி இருக்கட்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய சந்ததிகளிடத்திலே இருக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடத்திலே சொல்லிக் கொடுக்கும் பொழுது, இந்த நாள் அல் யௌம பர்ரு வ வஃபாஹு, இந்த நாள் நன்மையின் நாள், இந்த நாள் மன்னிப்பின் நாள், இந்த நாள் வெற்றியின் நாள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவிடத்திலே அந்த சாவியை ஒப்படைத்தார்கள் என்ற இந்த வரலாறு இருக்கிறதே, இது உலகளாவிய அளவிலே மிகப்பெரிய ஒரு சிந்தனை தூண்டுதலை. இஸ்லாத்தினுடைய இஸ்லாத்தினுடைய நோக்கம் என்ன, இஸ்லாமியர்கள் எத்தகு நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்கள் என்பதற்கு ஆதாரமாக எடுத்துக்காட்டக்கூடிய மிகப்பெரிய ஒரு வரலாற்று திருப்புமுனை நிகழ்வாக இது அமைந்தது. அதுவரைக்கும் இஸ்லாத்தில் வராத உஸ்மான் இப்னு தல்ஹத்துல் ஹஜபி அவர்களிடத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சாவியை ஒப்படைத்தது இருக்கிறதே, அது எவ்வளவு ஒரு முன்மாதிரியான ஒரு செயல் என்று நாம் பார்க்கும் பொழுது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வணங்குவதற்கு தடுத்தார். ரசூலுல்லாஹ்வுக்கு வாய்ப்பு தரவில்லை. ரசூலுல்லாஹ் இப்பொழுது இவருக்கு வாய்ப்பு தரவில்லை என்று சொன்னால் அது குற்றமாகாது. அந்த சாவி அவரிடத்திலே கொடுக்காமல் இருந்தால் அது குற்றமாகாது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை இதுவரையிலும் பாதுகாத்து வந்த அந்த பணியிலே இருந்தவர் கை சேதப்படுவாரே, அந்த கை சேதத்தை அவரிடம் அவருக்கு கை சேதப்பட்டு விடக் கூடாது என்ற நிலையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஸ்மான் இப்னு தல்ஹத்துல் ஹஜபி அவர்களிடத்தில் ஒப்படைத்தது என்பது இன்றளவும் நமக்கு மிகப்பெரிய ஒரு வரலாற்று திருப்புமுனை செய்தியாக இருக்கிறது. இதுல பெரிய விஷயங்கள் எல்லாம் சொல்லப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது கியாமத்து நாள் வரையிலும் அநியாயக்காரர்களை தவிர வேறு யாரும் இந்த சாவியை உங்கள்கிட்ட இருந்து பறிக்க மாட்டாங்க, உங்க குடும்பத்துல தான் இருக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, இன்று வரையிலும் அந்த குடும்பத்துல தான் இருக்கு.
அன்று இன்று எத்தனையோ ஆட்சியாளர்கள் மாறிவிட்டார்கள், எத்தனையோ மன்னர்கள் வந்து சென்று விட்டார்கள். இன்று வரையிலும் யாரிடத்திலே காபாவினுடைய சாவி இருக்கிறது என்று சொன்னால் உஸ்மான் இப்னு தல்ஹத் அல் ஹஜபி அவர்களுடைய சந்ததிகளிடத்தில் தான் அந்த சாவி இருக்கிறது. அந்த சாவி அவர்களிடத்தில் இருக்கிறது என்பது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹுடைய அந்த முன்னறிவிப்பின் பேரிலே மூன்று விஷயங்களை நமக்கு ஒரு முன்மாதிரியாக எடுத்து தரப்படுகிறது. ஏனென்றால் இந்த சாவி உங்கள்கிட்ட இருக்கும்னு சொன்னா உங்களுடைய சந்ததிகள் எல்லாம் ஈமானின் அடிப்படையிலே தான் வருவார்கள் என்பதற்கு அது ஒரு ஆதாரம். இரண்டாவதாக, உங்களுடைய சந்ததியினர்களில் தான் அவர்கள், உங்களுடைய சந்ததியர்கள் தொடர்ச்சியாக ஆண் மக்களை பெற்றவர்களாக வருவார்கள், ஈமானோடு வருவார்கள், ஆண் மக்களை பெற்றவர்களாக வருவார்கள். ஆண் மக்களுடைய சந்ததிகள் உங்களிடத்திலே நீடித்துக் கொண்டே இருக்கும். அதோடு மட்டுமல்லாமல் நீங்கள் இந்த அதிகாரத்திலேயே இருப்பீர்கள் என்பதற்குண்டான ஆதாரமாக, முன்னறிவிப்பாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியை சொல்லித் தந்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்தை வெற்றியின் மார்க்கமாக அல்லாஹ் குர்ஆனிலே அறிவித்திருக்கிறான். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரலீது லக்குமுல் இஸ்லாம தீனா. இன்றைய நாள் இந்த மார்க்கம் சம்பூர்ணப்படுத்தப்பட்டு விட்டது, அல்லாஹ்வினால் இது பொருந்திக் கொள்ளப்பட்டு விட்டது, நிறைவு செய்யப்பட்டு விட்டது, இந்த மார்க்கத்தில் எல்லா விஷயங்களும் முழுவதுமாக உங்களுக்கு தந்துவிடப்பட்டது என்று சொன்ன இந்த செய்தி இருக்கிறதே, இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வாழ்க்கையிலே இந்த உம்மத்தினர்களுக்கு தந்த மகத்தான பரிசாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தினர்களை அமானித பாதுகாப்பாளர்கள் என்பதை பறைசாற்றினார்கள். ரசூலுல்லாஹ் அவர்களுக்கு பெயர் அல் அமீன், நம்பிக்கையாளர் என்பது அவர்களுக்கு உண்டான பெயராகும். இன்னீலக்கும் ரசூலுன் அமீன், இந்த உலகத்தில் வந்த எல்லா நபிமார்களும் சொன்ன வார்த்தை இது. எல்லா நபிமார்களுமே அமானித பாதுகாப்பாளர்களாக இருந்தார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லித் தருகிறான். அதே போன்று வானவர்களுக்கு உண்டான பண்பு என்பது அமானித பாதுகாப்பு என்பது. இந்த முறையிலே இந்த உம்மத்தினர்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதியாக பேசிய அந்த ஹஜ்ஜத்துல் விதா இவனுடைய உரை இருக்கிறதே, அதிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் எந்த நோக்கத்திற்காக வேண்டி என்னிடத்திலே இந்த மார்க்கத்தை அல்லாஹு தஆலா அமானிதமாக தந்தானோ அந்த நோக்கத்தை நான் நிறைவேற்றி விட்டேனா விட்டேனா என்று கேட்டார்கள் சஹாபாக்களை பார்த்து. சஹாபாக்களை பார்த்து ரசூலுல்லாஹ் கேட்கிறார்கள் ஹஜ்ஜத்துல் வதாவிலே, நான் உங்களிடத்திலே முழுமையாக மார்க்கத்தை சொல்லி தந்து விட்டேனா, முழுமையாக ஒப்படைத்து விட்டேனா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சஹாபாக்கள் எல்லாம் ஆம் யா ரசூலுல்லாஹ், நீங்கள் எங்களிடத்திலே முழுமையாக மார்க்கத்தை ஒப்படைத்து விட்டீர்கள் என்று அந்த அமானித பொறுப்பை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒப்படைத்து விட்டதற்கு சாட்சியாக சஹாபாக்கள் எல்லாம் சொன்ன பொழுது, அல்லாஹும்ம ஷஹத், அல்லாஹும்ம ஷஹத், யா அல்லாஹ், இவர்கள் சொல்லக்கூடிய இந்த சொல்லுக்கு நீ சாட்சியாளனாக இருக்கிறாய் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்பானவர்களே, அமானிதம் என்பது முதலாவதான அமானிதம் என்பது இந்த தீனுல் இஸ்லாம் தான், இந்த மார்க்கம் தான் முதலாவதான அமானிதமாகும். தரக்து ஃபீக்கும் அம்ரைன் லன் ததில்லு மா தமஸ்ஸக்தும் பிஹிமா கிதாபுல்லாஹி வ சுன்னத்தி ரசூலிஹி. உங்களிடத்திலே இரண்டை விட்டு செல்கிறேன், ஒன்று குர்ஆன், இன்னொன்று என்னுடைய வழிமுறை. இந்த இரண்டையும் பற்றி ஒழுகும் காலமெல்லாம், இதை பின்பற்றி வாழும் காலமெல்லாம் நீங்கள் வழிதவற மாட்டீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே. அல்லாஹ் நம்மிடத்திலே தீனை தந்திருக்கிறான், மார்க்கத்தை தந்திருக்கிறான். மார்க்கத்தை பெற்ற நமக்கு பல்வேறு அமானிதங்கள் தரப்பட்டிருக்கிறது. இஸ்லாம் என்பது ஒரு அமானிதம். இந்த அமானிதத்தை உலகளாவிய அளவிலே கொண்டு சேர்ப்பது என்பது வாழக்கூடிய முஸ்லிம் சமுதாயத்தின் மீது கடமையாகும். இரண்டாவதாக இந்த உம்மத்தின் மீது உண்டான அமானிதம் என்பது அவர்கள் அவர்களுடைய மனைவி மக்களின் மீது உண்டான அமானிதம். மனைவி கணவனுக்கு அமானிதம், அதே போன்று பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு அமானிதம். இந்த அமானிதங்களை சரியாக பாதுகாப்பது என்பது ஒவ்வொரு முஸ்லிமினுடைய கடமையாக இருக்கிறது. அதுபோன்று பொறுப்புகள் என்பது மிகப்பெரிய ஒரு அமானிதமாக இருக்கிறது. இந்த அமானிதங்களை எல்லாம் பாதுகாப்பதின் மூலமாகத்தான் நாம் உண்மை மூமினாக ஆக முடியும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உண்மை மூமின் யார், உண்மை முஸ்லிம் யார் என்பதற்கு ஒரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, உண்மை மூமின் என்பவர் அமானித பாதுகாப்பாளராக இருப்பார். யார் அமானிதத்தை சரியாக பாதுகாத்துவாரோ அவர்தான் உண்மை மூமினாவார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆகவே நம்மையும் அல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அமானித பாதுகாப்பாளராக இருந்து இந்த தீனை நம்மிடத்திலே ஒப்படைத்தார்களோ அதுபோன்று நாமும் சிறந்த அமானித பாதுகாப்பாளர் அமானித பாதுகாப்பாளர்களாக வாழ்வதற்கு நம் அனைவர்களையும் அல்லாஹு தஆலா கபூல் செய்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலிக சய்யிதினா முஹம்மத் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹலீமுல் கரீம். சுப்ஹானல்லாஹி ரப்பில் அர்ஷில் அஸீம். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஸ்அலுக மூஜிபாத் ரஹ்மதிக வ அஸாயிம மக்ஃபிரதிக வல் கனீமத மின் குல்லி பிர் வஸ்ஸலாமத மின் குல்லி இஸ்ம். லா ததஅ லனா ذنبا இல்லா கஃபர்த வலா ஹம்மன் இல்லா ஃபர்ரஜ்த வலா தைனன் இல்லா அத்தைத வலா மரீதன் இல்லா ஷஃபைத வலா ஹாஜத ஹிய லக ரிதன் إلا قليتها ويسرتها يا أرحم الراحمين. اللهم يا أول الأولين ويا آخر الآخرين ويا راحم المساكين يا ذا القوة المتين برحمتك يا أرحم الراحمين. اللهم بلغ مرادنا وحصل مقاصدنا وتمم نياتنا وقضي حاجاتنا حاجات الدنيا والآخرة بحرمة حبيبك ونبيك محمد صلى الله عليه وسلم. صلى الله على سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله.